வணக்கம் ஜோதிட நெஞ்சங்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தசானா என்ன, புத்தினா என்ன, லக்னம்னா என்ன, ராசினா என்ன, இந்த நாளை பற்றி மட்டும் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? இது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம எப்பவுமே வந்து நவகிரகங்களை வந்து 9 நவகிரகங்களை இருக்கிற ஆர்டர்ல வந்து எழுதிக்கணும். ஓகேங்களா? கேதுலேருந்து எப்பவுமே ஸ்டார்ட் பண்ணிக்கணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் முதல் ராசியில் இருக்கிற நட்சத்திரம் வந்து கேதுவோடைய நட்சத்திரம் தான். ஓகேங்களா? கேது கேது, அதுக்கப்புறம் சுக்கிரன், சூரியன், சந்திரன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், செவ்வாய், ராகு, ராகுக்கு அடுத்தது குரு, குரு, சனி, சனி லாஸ்ட் கடைசியா இருக்கிற கிரகம் புதன். ஓகேங்களா? இந்த ஆர்டர்ல எழுதிக்கிங்க. 9 நவகிரகங்கள் நம்மளுக்கு வந்துருச்சு. இப்போ ஒவ்வொரு நவகிரகத்துக்கும் 3 நட்சத்திரம் ஆல்ரெடி இருக்கு, நம்ம பார்த்துருக்கோம். அதையும் இங்க நீங்க எழுதிக்கிங்க. ஸோ ஒவ்வொரு தடவையும் எழுதி எழுதி நம்ம பார்க்கும்போது வந்து உங்களுக்கு உங்க மனசுல பதிஞ்சிடும், மனப்பாடம் ஆயிரும். ஓகேங்களா? கேதுக்கு வந்து அஸ்வினி மகம் மூலம், சுக்கிரன் வந்து பரணி பூரம் பூராடம், சூரியன் கிருத்திகை உத்திரம் உத்திராடம், சந்திரன் ரோஹிணி, ரோஹிணி அஸ்தம், அஸ்தம் திருவோணம், திருவோணம். செவ்வாய் மிருகசீரிடம், மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம். அடுத்தது ராகு திருவாதிரை சுவாதி சதயம், சுவாதி சதயம். அடுத்தது குருவோட நட்சத்திரம் புனர்பூசம் விசாகம் புரட்டாதி, பூரட்டாதி சனி. சனியோட நட்சத்திரம் என்ன வரும்? உத்திரம், பூசம், அனுசம், உத்திரட்டாதி. பூசம், அனுசம், உத்திரட்டாதி. உத்திரட்டாதி. புதன் ஆயில்யம், கேட்டை, ரேவதி. ஆயில்யம், கேட்டை, ரேவதி. கேட்டைன்னு நட்சத்திரம்.